அன்பார்ந்த இந்த இறையியல் கற்பிப்பு மையத்தினுடைய இயக்குனர், நம்முடைய சமூக பகுப்பாய்வு ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆவண காப்பகத்தினுடைய இயக்குநராக இருக்கிற கிறிஸ்டோபர் ஸ்ரீனிவாஸ் ஆயர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே பங்கேற்றிருந்த அனைத்து ஆயர் பெருமக்களுக்கும் சபையினுடைய மூத்த விசுவாசிகளாக இருக்கிற அருமையான அம்மாவுக்கும் டீக்கனாக இருக்கிற அருமையான சகோதரருக்கும் இந்த நிகழ்விலே இந்த ஆவணத்தை ஆயரோடு இணைந்து செய்திருக்கிற அருமையான தம்பி கிப்சனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பலவிதமான எண்ணம். முதல் முதல்ல இந்த நிகழ்ச்சியில இப்பதான் நான் வரேன். ஏன் இதை பத்தி விளம்பரம் கூட பண்ணியிருந்தேன். ஆனா இன்னைக்குதான் முதல் முதல்ல நான் உங்களுக்கு அட்டன் பண்றேன். ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி மிகவும் ஒரு எளிமையான முறையிலே நடைபெற்று கொண்டிருப்பதை நான் வந்து உட்கார்ந்து வந்து நான் அதை யோசித்துக் கொண்டிருந்தேன். விருத்தாசலத்திலிருந்து எப்படியாவது நீங்க போய் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக விரைவாக வந்தேன். இது வருகின்ற வாரத்துடைய பிரசங்கத்துக்கு வேண்டிய அந்த டைட்டில் எனக்கு கொடுத்ததுனால எளிமையான கிராமத்திலிருந்து யோசேப்பு மரியா என்கிற பெற்றோர் நகரத்தில் இருக்கிற எருசலேம் ஆலயத்திலே கொண்டு போய் ஒப்புவிக்கிற அந்த நிகழ்வை குறித்து சிந்தித்துக் கொண்டு வருகிற போது குழந்தைகளை கடவுளுக்காக ஆலயத்திலே வளர்க்க வேண்டும். இயேசு அந்த ஸ்டேட்மெண்ட் பயன்படுத்துறதை வந்து பார்க்கிறோம். என் தந்தையின் வீட்டில் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதா என்று ஆண்டவர் இயேசு கேள்வி கேட்கிறார். இயேசுநாதருக்கு உதவு வந்திருக்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு சராசரியான பெற்றோராக 3 நாள் நம்ம பிள்ளை காணாம போயிருந்தா சும்மா அப்படியே தலையில அவர் கொடுக்க மாட்டோம். ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் கலக்கம், திகில். அதே சமயத்துல பார்த்த உடனே அடிச்சிடும். அதன் பிறகுதான் என்ன பண்ணுவான், கண்ணீரும் கோபமும் ஆதரவுமாகத்தான் குழந்தை என்ன பண்ணுவான், ரிசீவ் பண்ணுவான். ஆனால் அதற்கு பின்பாக இருக்கிற அந்த இறையியல் நான் என்னுடைய பிதாவினுடைய பணியில இருக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா என்கின்ற அந்த இறையியலை மரியா யோசேப்பும் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஐயாவுடைய முகத்தை பார்த்த வந்து இப்ப இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு டக்குன்னு ஒரு எண்ணம். ஆனால் அவர் இறந்துட்டாருன்னு தெரியும். ஆனால் அவருடைய வார்த்தைகள் அதை கேட்கிற போது பல விதமான எண்ண ஓட்டங்களிலே ஒரு சில செய்தி மாத்திரம் தானே. ஒருவேளை எல்லாருமே ஆல்மோஸ்ட் சொல்லுகின்ற போது நாயுடுமங்கலம் என்னுடைய முதல் படித்தளம் அப்படின்ற வார்த்தையை கேட்கிறேன்.
நான் 2014ஆம் ஆண்டு இறையில் முடித்து வந்த உடனே அப்பொழுது பேராயர் தேர்தல் நடைபெறுகின்ற காலம். எனவே வந்து அப்பாயின்மெண்ட் கூட போட முடியாத சூழல்ல டெம்பரவரியா வந்து அந்நாள் செயலாளர் டாக்டர் பி ஜெயஸ்ரீ ஐயா அவர்கள் முதல்ல வந்து என்ன சார் அவர்களை போய் முதல்ல 3 மாசம் இப்போ கடந்த முன்னாள் பேராயர் 8ஆம் பேராயர் மதிப்பிற்குரிய அண்ணன் மாமரை திரு சாமுவேல் கென்னடி ஐயா அவர்களுக்கு அவர்கள் தான் என்னை கேட்டு வாங்க, சும்மா இருக்கிறது என்கிட்ட இருக்கட்டுமே அப்படின்னு கேட்டு வாங்கி அப்போது நான் அந்த மே மாதம் மாத்திரம் அவரோடு இருந்தேன். சென்ட்ரல் மேனேஜர் ஆஃபீஸில் சில வேலையை செய்து கொண்டிருந்தேன். டைப்பிங் தெரியுன்றதுனால ஒரு அலுவலக ஊழியரை போல தான் என்னுடைய பணியை தொடர்ந்தேன். அதன் பிறகு 3 மாதங்கள் ஏ சாமுவேல் அண்ணன்ட்ட வந்து ஆயிரத்திலே இவாஞ்சலிஸ்டாக ஹாஸ்டல்ல நான் படித்த அந்த விடுதியிலே மாணவனாக இருந்த அந்த வளாகத்துல முதல் 3 மாதம் இருந்தேன். அதன் பிறகு அஃபீஷியலான அப்பாயின்மெண்ட் போட்டு விசி அப்பாயின்மெண்ட்ல முதல் பணித்தளமாக ஆயர் கென்னடி ஐயா, அன்றைக்கு ஆயர், அவர் பேராயர் கென்னடி அண்ணன் அவர்கள் ஆயராக இருக்கிற போது என்னை கொண்டம் பகுதியிலே நற்செய்தி பணியாளராக நியமித்தார்கள். 3 மாதத்துக்கு பிறகு இந்த ஆவண காப்பகத்தினுடைய இயக்குநராக இருக்கிற ஆயர் அண்ணன் அருட்பணி கிறிஸ்டோபர் அவர்கள் தான் நான் முதல்ல போய் நான் வந்து பணியாற்றினேன். அப்பொழுது அவர் தான் என்னை வந்து ஆக்சுவலாக எனக்கு நாயுடுமங்கலம் பாஸ்டேட் கிடையாது. நாயுடுமங்கலம் பாஸ்டேட்டுடைய குருசேகர் குழு தலைவராக இருக்கிற அவரிடத்துல நான் பணி அமர்த்தப்பட்டேன், ரிப்போர்ட் பண்ணணும். ஆனால் அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த 1.5 ஆண்டு காலம் நாயுடுமங்கலத்திலே நான் வந்து இவாஞ்சலிஸ்டா ஆலய வழிபாடுகளிலும் கொண்டம் பகுதியிலே வாகரி இன மக்களிடத்திலே இரவும் பகலுமாக தங்கி அந்த 1.5 ஆண்டு காலம் அந்த பிள்ளைகளோடு இருந்து சிறிய ஞான உபதேச நூல் எல்லாம் கூட வந்து வாகரி மொழியிலே டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருந்தேன். அது இன்னமும் இருக்கிறது, ஆனால் ஒன்றும் வெளியிடவில்லை நான் அது. அதன் பிறகு நான் இங்கிருந்து கேண்டிடேட் ஆர்டினேஷன் பெற்று டெல்லிக்கு போனேன். அங்கே தூக்கணாம்பாக்கத்தில் வந்து அந்த 3-4 மாதங்கள் நெல்லிக்குப்பம் குருசேகரத்திலே பணியாற்றி கொண்டு தூக்கணாம்பாக்கத்திலே வந்து நான் கிராம ஊழியத்திலே இருந்தேன். அதன் பிறகு விருதாச்சலம் வந்த பிறகு அந்த ஒரு 6 மாதம் கிராம பணி இல்லை. ஏன்னா நகர திருச்சபை, அது கிராம சபைகள் இல்லை, கிராமங்கள் ஆனால் நிறைய இருக்கிறது.
அதன் பிறகுதான் நான் வந்து விருதாச்சலத்திலிருந்து சம்பந்தர் கிராமத்திற்கு மாறுதலாகி நான் கேண்டிடேட்டாக போனேன். அங்கே தான் வந்து ஆர்டினேஷன் வாங்கினேன். அதன் பிறகு அங்கே தான் சேர்மன் இன்ஸ்டாலேஷன் வந்து நடைபெற்றது. 3 ஆண்டுகள் 10 மாதம் அளவிற்கு நான் அங்கே வந்து பணியாற்றினேன். அதன் பிறகு திட்டக்குடி வந்தேன். அங்கே வந்து ரிமார்க்கபிளான ஒரு பகுதினாக்கா வாகையூர் கிராமம், பழம்பெரும் சபை, 90 ஆண்டுகளுக்கு இணையான ஒரு சபை. திட்டக்குடி குருசேகரம் என்று பெயர் இருந்தாலும் பழமையான சபை என்றால் அது வாகையூர் தான். அதிலே சிறப்பு என்னவென்றால், நீங்க இப்பவும் வந்து பார்க்க நினைக்க பேசும்போது நான் நினைக்கிறேன், இந்த சிமியோன் ஆலயமும் வாகையூர்ல இருக்கிற அந்த ஆலயமும் கிட்டத்தட்ட ஒரே போல அந்த கிராமத்தின் தாழ்வான பகுதியிலிருந்து 5-6 படிக்கட்டுகளுக்கு மேல உயர்த்தி தான் அந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கும். அந்த உயர்வான மலைகளை நோக்கி பார்க்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த ஆலயம் வந்து உணர்த்தும். மக்கள் அந்த நாயுடுமங்கலத்தில் எப்படி வந்து மேலே வந்து அந்த ஆர்வம் வச்சு ஆலய வழிபாடு வந்து ஒளிபரப்பு செய்யப்படுது, அதே போல வாகையூர்லேயுமே வந்து அந்த ஒளிபரப்பு செய்யக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். நான் பிரசங்கமே வந்து ஆலயத்துக்குள்ள இருக்கிற விசுவாசிகளை கடந்து ஊர்ல இருக்கிற பிற சமய மக்கள் வந்து அருளுரை கேட்கிற விதமாகத்தான் அந்த இன்டர் ரிலீஜியஸ் பெர்ஸ்பெக்டிவ் தான் என்னுடைய பிரசங்கம் இருக்கு. ஏன்னா பிற சமய மக்கள் கேட்கிறார்கள், ஆண்டவர் இயேசுடைய அன்பை பிற சமய மக்கள் கேட்கணும், அதற்கேற்ற விதமாக அதை வடிவமைக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டோடு தான் நான் இங்கே அருளுரையாற்றுவேன். ரொம்ப கம்பீரமாகவே ஊழியம் செய்யக்கூடிய ஒரு மனநிலை இருக்கும். திட்டக்குடியில வந்து விசுவாசிகள் மாத்திரம்தான் இருப்பாங்க, ஒரு விதமான சோர்வு கூட இருக்கும். ஆனா வாங்கி போனா ஆலயத்துக்குள்ளே இவ்வளவு பேர் தான் இருக்கிறாங்க என்ற ஃபீலே இருக்காது. ஏன்னா ஊரே கேட்கிற நம்ம பிரசங்கத்தை அப்படின்ற அந்த தோரணையோடவே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தேன். எங்க ஊர், நான் பிறந்த மண் என்று வருகிற போது இந்த சிமியோன் ஆலயத்தை குறித்து செல்தேவ ஐயா அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை நான் நினைவு கூர்ந்து, அதற்கு ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்புதான், 5-7 ஆண்டுகளுக்கு முன்புதான் வந்து வள்ளுவாகை கிராமத்திலே என்னுடைய அப்பாவுடைய அப்பா வேதநாயகம், எங்க அப்பாவுடைய அம்மா பத்மாவதி, எல்லாருக்குமே தெரியும். கார்மேல் குருசேகத்துல இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த குழந்தை முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் தெரிந்த ஒரு நபர் என்றால் பத்மாவதி ஆயார். கோவிலேயே கடந்த 30 ஆண்டுகளாக இருந்து பல ஆயிரக்கணக்கான மாணவ பிள்ளைகளுக்கு கோயிலில் வந்து, அது கிறிஸ்தவ பிள்ளையா இருக்கும், வேறு சமயத்தை சார்ந்த பிள்ளையா இருக்கும், எல்லாருக்குமே ஜெபம் செய்து அவர் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போதே ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய கர்த்தாவே என்று ஆரம்பித்துதான் அவர் ஜெபமே இருக்கும். பிள்ளைகளை வாழ்த்தி அனுப்புவார். கணவன் கணவனை இழந்தவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், திருமணத்துக்காக வருகின்ற பிள்ளைகள், குழந்தை இல்லையே என்று அங்கலாய்ப்போடு வருகிறவர்கள், இப்படி பலருக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் செய்த ஜபம்தான் என்னை இன்னைக்கு வந்து ஆயராக நிறுத்தி இருக்கிறது என்பது கிராமத்திலிருந்து விசுவாசியாக வளர்ந்து வந்து இன்றைக்கு நான் ஆயராக இருந்து நான் புரிந்து கொள்கின்ற ஒரு விஷயம் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். கிராம திருச்சபைக்கும் நகர திருச்சபைக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசம் நான் உணர்வது, ஒருவேளை காவியூர் கிராமம்னா அது விதிவிலக்கு, ஞாயிற்றுமங்கலமே கூட அதுக்கு விதிவிலக்கு தான். ஏனென்றால் கிராமம் என்றாலே வந்து நற்செய்திக்கு அடித்தளம், நகரம் என்று வந்தாலே பவர் கிளைம்பிங் தான் இருக்கும். அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதில் தான் நகர திருச்சபையில அதிகமாக இருக்கிறது. கிராம திருச்சபையில போனால்தான் விசுவாசத்திலேயே கட்டப்பட்டிருக்கிற பொருளாதாரம் கம்மியா இருக்கும், ஆனால் விசுவாசம் அதிகமாக இருக்கும், ஜபங்கள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கும் நான் வேலை செய்கிற காட்டுமயிலூர் ஆகட்டும், இதற்கு முன்பாக பணி செய்த சம்பந்தம் ஆலயத்திலும் சரி, வாகையூர் ஆலயத்திலுமே நான் பணியாற்றிய காலங்களிலே ஒவ்வொரு மாதமும் தவறாமல் முழு இரவு ஜெபம் நடத்தியிருக்கிறார். அதற்கு காரணம் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பது, அதற்கு அவர்கள் தங்களை ஒப்புவித்திருக்கிறார்கள். நகர சபையிலேயே வந்து இரவு ஜெபம்லாம் நடக்குது, உபவாசம் கூட நடத்துவோம். ஆனால் முழு இரவு ஜெபம் கிராம சபைகளிலே நடத்துவதற்கு காரணம் மக்களிடத்தில் இருந்த அந்த விசுவாசம், அந்த உந்துதல், கடவுள் மீது வைத்திருக்கின்ற அந்த பக்தி என்பதை விட பக்தி வைராக்கியம், அந்த வைராக்கியம் நிறைந்த மக்களோடு பணியாற்றி வந்திருக்கிற அந்த 10 ஆண்டுகளிலே இத்தனை கிராமங்களோடு தொடர்பு படுத்திருக்கிறேன் என்பது கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு. அது மிகப்பெரிய அருட்கொடை, ஆசீர்வாதம். கிராம திருச்சபைகள் என்பதே திருச்சபையுடைய பில்லர், அதுதான் அதனுடைய ஆணிவேர், அதுதான் அதனுடைய தூண் என்று சொன்னால் அது மிகையாகாது என்கின்ற இந்த சிந்தனையோடு இந்த மாபெரும் வாய்ப்பை நல்கின அருமையான குவாலிஸ் பயிற்சி மையத்தினுடைய இயக்குநர் அண்ணன், என்னுடைய பேராசிரியர் அவருக்கும், இந்த ஆவண காப்பகத்தினுடைய இயக்குநராக இருக்கிற அன்பு அண்ணனுக்கு என்னுடைய ஃபார்மர் சேர்மன், அதை நான் எப்பவுமே நான் நினைவு கூறுவேன். அண்ணன் வந்து முகத்தோற்றத்தை கோபப்படுத்தாமலே ஆனால் சொல்ல வேண்டிய நியாயத்தை சொல்லுகின்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஆயத்தில் தான் என்னுடைய இறை பணியை தொடங்கினேன். இந்த 10 ஆண்டுகளை கடந்து இப்பதான் ஒரு நகர சபைக்கு உள்ள போவதற்கான ஒரு வாய்ப்பு கிட்டி இருக்கிறது. அது கடவுளத்தில் இருக்கிறது. இம்மட்டும் கடவுள் பாராட்டின ஆசீர்வாதங்கள் இந்த கிராம திருச்சபைகளின் வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து இறையியல் அறிவு பயிற்சிகள் அனுபவங்கள் எல்லாவற்றிற்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த ஐக்கியத்தில் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இடம் சார்கிறேன். நன்றி.
Thank you.